என்ன முருகன், எப்படி இருக்கீங்க?
ஏங்க போங்க, ரொம்ப மனவேதனையா இருக்குங்க.
என்ன இவ்வளோ விரக்தியா பேசுறீங்க?
ஒரு 22 பேர்.
22 பேருக்கு என்ன ஆச்சு? நல்ல ஐஏஎஸ் அதிகாரி ஆயிட்டாங்களா? எந்த ஊர்ல?
அட போங்க, உங்க ஊர் மாதிரி செங்காட்டூர்ல வந்து பெரிய அரசு அதிகாரிகளை உருவானாங்களே.
ஆமா இருக்காங்க, ஐஜி மௌரியா சார் இருக்கார், நிறைய பேர் இருக்காங்க.
இரும்பேடுல வந்து இந்தியா ஃபுல்லா சுகாதாரத்துறை அமைச்சர் அந்த தலித் ஏழுமலை,
ஆமா, அவங்க மறைஞ்சிட்டாங்க. ஆமா இருக்காங்க. அது மாதிரி அங்க யாராவது உருவாகுறாங்களா?
அந்த மாதிரி. ஏங்க, அங்க ஜெக்தாத் ஒரு அட்டை கம்பெனி ஒன்று இருக்கு.
ஆமாங்க, ஒரு அட்டை கம்பெனி இருக்கு. ஆக்சுவலா நான் முதுகரை கூட்டு ரோட்ல இருந்து பவுஞ்சூர் நோக்கி போகும்போது லெஃப்ட் சைட்ல இருப்போம். அது ஒரு கிலோமீட்டருக்கு பேட் ஸ்மெல் அடிக்குமே, அந்த கம்பெனி தானே?
அந்த கம்பெனியால அதை சுற்றி உள்ள கீரல்வாடி, மேலகட்டை, எண்டத்தூர், ஜமீன் எண்டத்தூர் அந்த ஊர்ல கிட்டத்தட்ட 2022ல இருந்து 24 வரலையும் ஒரு 22 பேருக்கு மேல கேன்சரால இறந்துருக்காங்க.
என்னங்க இவ்வளவு அதிர்ச்சியான தகவல் சொல்றீங்க? 22 பேர் கேன்சர்ல இறந்திருக்காங்களா?
ஆமாங்க, நமக்கு தெரிஞ்ச விஷயம் ஏன் அரசு அதிகாரிகளுக்கு தெரியல?
இல்ல ஒண்ணும் புரியல எனக்கு. 22 பேர் கேன்சர்ல இறந்திருக்காங்கன்றீங்க. அங்க இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அதிகாரி என்ன பண்றாரு? இல்ல பேசிக்கா சொல்லுவோமே, அடுத்த கட்டத்துக்கு போவோம்.
இல்லைங்க,
அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன பண்றாங்க? இந்த தகவலை தெரிவிக்கிறாங்களா இல்லையா? இந்த கம்பெனினாலதான் பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
ஒட்டுமொத்த அந்த ஊர் பொதுமக்களும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க, தாசில்தார்கிட்ட கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு மனுவும் எல்லாமே நிராகரிக்கப்பட்டது.
எதனால அப்படி நிராகரிக்கிறாங்க? அந்த அளவுக்கு என்ன?
ரொம்ப மனவேதனையா இருக்குதுங்க. அந்த ஊர்ல பாத்தீங்கன்னாக்கா கேன்சர் ஒரு பக்கம்னாக்கா கிட்னி, இந்த நிலத்தடி நீர் வந்து ரொம்ப மோசமா போனதுனால,
அந்த கம்பெனியுடைய கழிவுகள் வந்து நிலத்துல விடுறாங்களா?
ஆமா, நிலத்துல விடுறாங்க.
அதன் மூலமா நிலத்தடி நீர் பாதிக்கப்படுது.
ஆமா, அதனால கேன்சரு
இப்ப அந்த தண்ணி தான் மக்கள் குடிச்சிட்டு இருக்காங்க.
இப்பவும் அந்த தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்காங்க.
கொடுமையா இருக்குங்க, கேட்கும் போதே அதிர்ச்சியா இருக்கே.
ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அதனால தான் என்னால என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்றது யோசிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஊர் பொதுமக்கள் ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் பண்றாங்க இந்த அரசு அதிகாரிகள், எனக்கு ஒன்றும் புரியல.
உங்களுக்கு ஏற்பட்ட அதே நிலைமை செய்யூர்ல எங்களுக்கும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இது நீங்க 2022ல இருந்து 24 வரைக்கும் சொல்லிட்டீங்க. கடந்த ஒரு 6 மாதத்திற்கு மேலாக கிட்டத்தட்ட ஒரு வருஷமா ஒரு தார் கம்பெனி ஒண்ணு இயங்கிட்டு இருக்கு எங்க செய்யூர்ல. ஆனா அரசாங்கம் அனுமதி கொடுக்கல.
ம்,
அனுமதி கொடுக்காமலே தார் கம்பெனி ஒண்ணு இயங்கிட்டு இருக்கு.
அது எப்படிங்க?
உங்களுக்கு நிலத்தடி இல்ல, அதுதானே சட்டத்தை மீறுவது தானே அவங்களுடைய வேலையா இருக்கு, கார்பரேட்டோட வேலையா தானே. இப்போ நீங்க என்ன ஃபீல் பண்றீங்களோ, 22 பேருக்கு கேன்சர் வந்து இறந்துட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க. இன்னும் 2 ஆண்டுகள்ல எங்க ஊர்ல செய்யூர்ல ஒரு 20 பேர் கேன்சர் வந்து இறந்துடக்கூடாதுன்னு போராடிட்டு இருக்கு.
நீங்க நிலத்தடி நீர் மூலமா பாதிக்கப்படுது. அவங்க கழிவுகளை நிலத்தடியிலையும் விடுறாங்க, நிலத்திலையும் விடுறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதி மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்துருக்காங்க, அதுலேயும் விடுறாங்க. நைட்டு தார் தயாரிக்கிறாங்க. அந்த புகை வந்து வெளியே வரும்போது தொண்டை எரிச்சல் ஏற்படுது. இது ஏன் தொண்டை புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள்
நிறைய இருக்குங்க, நிறைய இருக்கு.
இல்லாம இருக்கு? இருக்கும் நிச்சயமா.
ஏன் ஏன் இந்த அரசு அதிகாரிகள் இந்த மாதிரி பண்றாங்க?
சாதாரணமா சொல்றீங்க. இதை நாங்க ஏற்கனவே இருந்த தாசில்தார் கிட்ட கொண்டு போனோம். அந்த தாசில்தார் என்ன சொன்னாங்க, போயிட்டு ஆய்வு நடத்தினாங்க. ஆய்வு நடத்திட்டு ஒரு ரிசல்ட்டும் இல்லை. சரி, இப்போ வந்திருக்க தாசில்தார்ட்ட இந்த விஷயத்த கொண்டு போகலான்னு கொண்டு போனோம்னா, நான் போயிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. தாசில்தார் போகல, ஆர்ஐயும் ஆர்ஐ டிடியும் ஒருத்தரும் போனாங்கன்னு நினைக்கிறேன். போயிட்டு பார்க்கும் பொழுது இப்போ லைசன்ஸ் இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா அதை பூட்டிட்டு தானே வருவாங்க அதிகாரிகள்.
கண்டிப்பா.
ஆனா இந்த நிறுவனத்துக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கு.
ஓ.
நாங்க அனுமதி கடிதம் வச்சிருக்கோம், அது எங்க கிட்ட இங்க இல்ல, ஆபீஸ் ஃபேக்டரி இயங்குறது எங்க, செய்யூர்ல.
ம். செய்யல.
ஆனா அந்த அனுமதி கடிதம் அங்க இல்லையா, ஒரு ஜெராக்ஸ் வச்சிருக்கணும்ல.
இல்ல. கண்டிப்பா.
அப்ப அனுமதி கடிதம் இல்லைன்றதான உண்மையாகுது.
கண்டிப்பா.
எங்க ஹெட் ஆபீஸ்ல இருக்கு, நீங்க போங்க நாங்க எடுத்துட்டு வந்து தரோம்னு சொல்லி கிட்டத்தட்ட 1.5 மாசம் ஆகுதுங்க.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் தாசில்தார்கிட்டே அவங்க சப்மிட் பண்ணதாக தெரியல. ஏன்னா மனுதாரர் நான் தான் மனு கொடுத்துருக்கேன், நான் தான் இந்த நிறுவனத்தால பாதிப்புகள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். அப்ப எனக்கு தெரியப்படுத்தணும்ல.
ம். கண்டிப்பா.
இது சம்பந்தமாக அடுத்தது ஆர்டிஓ கிட்டே மனு கொடுக்குறோம்.
ஓகே.
இந்த நிறுவனம் ஏரியில மண்ணு கொள்ளை அடிச்சாங்க. கிட்டத்தட்ட 4 அடி தான் எடுக்கணும், 8ல இருந்து 10 அடி எடுத்தாங்க.
பார்த்தேன். கண்டிப்பா.
அதையே அரசு அதிகாரிகள் வந்து மழுப்புறாங்க. கேட்கிற கேள்விகளுக்கு நியாயமான முறையில மண் எடுத்து என்ன அளவுடா எடுத்திருக்காங்கன்னா அது அளவு சொல்ல மாட்டாங்க.
ம். ம். ம்.
ஏன் இது சம்பந்தமாக நான் ஆர்டிஓ பார்த்தேன், தாசில்தார் பார்க்குறோம், அடுத்ததா மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம்.
ம்.
சிஎம் செல் பெட்டிஷன் கிட்டத்தட்ட போன மாசம் 14ஆம் தேதி போட்டேன்.
ம்.
இந்த மாசம் 21ஆம் தேதி, இன்னைக்கு 19ஆம் தேதி வரைக்கும் அதுக்கு ரிப்ளை இல்லை.
ம். ம்.
ரிப்ளை இல்லாதனால நேராக தலைமைச் செயலகத்துக்கே போயிட்டேன்.
ம்.
தலைமைச் செயலகத்துக்கு போயிட்டு அந்த துறை சார்ந்த அமைச்சரை பார்த்துட்டு அதுக்கப்புறமா சிஎம் செல்லுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸர் ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவரை பார்த்து மனு கொடுத்து அவர் கலெக்டர் கிட்ட சொல்லி உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்றேன்னு இருக்காங்க.
ம்.
என்ன நீங்க 22 பேருக்கு கேன்சர் வந்ததுக்கு அப்புறம் போராடுறீங்க, எங்க ஊர் மக்களுக்கு கேன்சர் வந்துடக்கூடாதுன்னு போராடிட்டு இருக்கேன். இதுதான் உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
என்னங்க, ஒரு சாதாரண ஒரு பொதுமக்களுக்கும் ஒரு கார்பரேட் கம்பெனிக்கும் ஒரு எவ்வளோ வித்தியாசம் இருக்குங்க. என்னன்னா, நம்ம ஒரு பைக் எடுத்துட்டு போற, சாதாரண ஒரு பைக் எடுத்துட்டு போறாங்க, ஆர்சி புக் இல்லைன்னா உடனே வந்து இது பண்றாங்க.
லைசன்ஸ் இல்லைன்னா வண்டி வாங்கி வச்சுக்குவாங்க.
ஏன்னா நமக்கு ஒரு சட்டம், கார்பரேட்காரங்க ஒரு சட்டமா?
சட்டங்கள் அனைவருக்கும் அலைந்து கொடுப்பதாகவே இருக்கு. இதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய வருத்தம் எனக்கும் இருக்கு. உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் வருத்தம் எனக்கு வரக்கூடாதுன்ற மாதிரி ஒரு வருத்தம், தடுத்து நிறுத்த முடியலேன்ற ஒரு வருத்தம் எனக்குள்ள இருக்கு.
இது ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து ஒன்னா சேர்ந்து இது போராடினா தான் அந்த ஊர் பொதுமக்கள் வந்து காப்பாற்ற முடியும்.
நிச்சயமா இதற்கான முயற்சியில ஈடுபடுவோம். மக்களே, மேலகண்டையில் இந்த பிரச்சனை, 22 பேர் கேன்சர். எங்க ஊர்ல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, எத்தனை பேர் கேன்சர் வரும்னு தெரியல. உங்க ஊர்ல என்னன்றதை நீங்க தான் சொல்லணும். நன்றி.
நன்றி.